ஹாய் பிரதர், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வீடியோ போடுறோம் பிரதர். என்னோடய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஏன்னா நேற்றெல்லாம் சூப்பரான வெற்றி கொடுத்துருந்தோம். சிங்கிள் போர்டு ஏபிஎஸ்சி பிசி நம்ம கொடுத்தாலே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் பிரதர் கொடுப்போம். நம்ம இதில் பார்த்தீங்கன்னா நம்ம தனிப்பட்ட முறையில் கெஸ்ஸிங் கொடுத்துட்டு இருக்கோம். நம்மள்ட்ட நிறையா பேர் வெற்றி அடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வெற்றி கெஸ்ஸிங் கொடுக்குறோம். நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது நண்பா. உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் கெஸ்ஸிங் வேணும்னா நம்மளோட பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா கெஸ்ஸிங் வரும் நண்பா. அதில் நல்லா ஸ்ட்ராங்காகவே வெற்றி எடுக்கலாம். நம்மளுக்கு தனிப்பட்ட முறையில் வின்னிங் வேணுங்கன்னு நினைக்கிற நண்பர்கள், கெஸ்ஸிங் வேணுங்கிற நண்பர்கள் மட்டும் நம்மளுக்கு நம்ம வாட்ஸ்அப்பில் பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்போம். அப்படி தெரியாத நண்பர்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 6380911052 நண்பா. இது வந்து single board guessing, ABSC BC guessing, BC guessing தனியாகவே நம்ம கொடுக்குறோம். வேணுங்கிற நண்பர்கள் மட்டும் அதில் மெசேஜ் பண்ணுங்க நண்பா. கம்பல்சரி வெற்றி இருக்குது. பார்த்தீங்கன்னா 15/1/2025 8 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 2 5, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் 5 2 2 2 0 5, 3 5 3 2 4 2. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். A board 2 5, B board 0 9, C board 3 4 நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். 2 5 3 8 2 2 5 0 5 0 9 5 8 9 0 4 0 5 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்களுக்கு இந்த கெஸ்ஸிங் இல்லாமல் தனிப்பட்ட முறையில் கெஸ்ஸிங் வேணும்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்க நண்பா. நண்பா thank you நண்பா. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம் நண்பா.